அகசியன் தனது தாய் கருவிலே இருக்கப்படும் போது அவர்கள் தாய் தந்தையர்கள் விஷமுறிவு பச்சலை கொண்டு யானையோ சிம்மமோ புலியோ தேளோ கொசுவோ இவைகளிடமிருந்து அந்த விஷமுறிவு பச்சலையை தனக்குள் பூசப்பட்டு அதன் உடலிருந்து வரக்கூடிய மனத்தால் ஆக விஷம் கொண்ட அணுக்கள் என்று நுகர்ந்தால் அது மயங்குவதும் அதன் செயலாக்கச் செய்கின்றது. அதனின்று விடுபடும் உணர்வுகள் இருந்து இரவிலே தூங்கப்படும் போது மற்ற தீமைகளிலிருந்து விடுபட அவர்கள் முலாமாக பூசினாலும் அவருக்குள் கருவுற்ற குழந்தையின் கருவிற்குள் அந்த விஷத்தை முறிக்கும் உணர்வின் தன்மை நுகர்ந்த இந்த உணர்வுகள் கருவிலே வளரும் சிசுக்கும் இந்த உணர்வின் தன்மை அது வளரப்படும். அதனுடைய உணர்வுகள் இணைக்கப்பட்டு விஷத்தை முறித்திடும் அணுக்களாக விளைகின்றது. அதுவே குழந்தையின் உருவத்தில் அது வளர்கின்றது. பிறந்த பின் அந்த குழந்தையோ விஷத்தை முறித்திடும் உணர்வின் தன்மை கொண்டு ஆக விஷ அணுக்களோ தேள்களோ எறும்போ கொசுவோ யானையோ புலியோ சிங்கமோ இந்த பக்கம் இவன் உடலிருந்து வரக்கூடிய மனத்தைக் கண்டு அஞ்சி ஓடுகின்றது. ஆகவே இவனுக்குள் விஷத்தின் ஆற்றலை மற்ற விஷம் கொண்ட அணுக்களை அதனுடைய விஷத்தை ஒடுக்கப்படும் போது அது அஞ்சுகின்றது. இத்தகைய வளர்ச்சியில் அவன் பெற்ற அவனை விண்ணை நோக்கி உற்றி பார்க்கும்போது ஆக பல நட்சத்திரங்கள் கடும் விஷம் கொண்ட உணர்வுகளை சுவாசித்து அணுக்களின் கதிர்களாக பிரபஞ்சத்தில் பரப்பச் செய்வதை அதை சூரியன் ஈர்க்கும் பாதையில் மற்ற கோள்கள் தனக்குள் எடுத்து இப்படி கலவைகளாக பல மாற்றினாலும் பல கலவையின் அணுக்களை உருவாக்கப்பட்டு பல கோளின் உணர்வுகள் மாறுகின்றது. அதனின் உணர்வுகள் கலவையாகி அந்த நஞ்சு கொண்ட நிலைகள் வெளிப்படுத்தினாலும் சூரியனோ அதை கவர்ந்து தன் அருகிலே வரும் தனக்குள் பாத ரசத்தால் இதனை எதிர்த்து தாக்கி வெப்பத்தை உருவாக்கி நஞ்சினை பிரித்துவிட்டு தனக்குள் உகந்த உணர்வின் வழியாக மாற்றுகின்றன. ஆக தேசிய துகள்கள் விஷத்துடன் கலந்த காந்தமும் வெப்பமும் மூன்றும் இணையாகி உலகில் மற்றதை கவர்ந்து விஷம் தனது இயக்கத்தால் இயக்குவதும் காந்தம் அளவெடுப்பதும் வெப்பம் உருவாக்கும் நிலை கொண்ட இந்த பிரபஞ்சத்தில் பரவுகின்றது. இப்படி பரவும் இந்த பிரபஞ்சத்தையும் அவன் உற்று நோக்கி உணர்வின் இயக்கத்தை நஞ்சின் இயக்கத்தை கண்டுணர்ந்தவன் அகசியனாகின்றான். பின் அவனுடைய வளர்ச்சியில் 5வது வயதில் ஆக பூமி தான் கவர்ந்து ஆக பிரபஞ்சத்தில் இயக்கி அந்த துருவ பகுதியில் நம் பூமிக்கு கவர்ந்து வருவதை உற்று பார்க்கின்றான். ஆகவே துருவத்தில் நகர்த்தும், துருவத்தில் இயக்கும், துருவம் இயக்கும் இந்த உணர்வு என்ற நிலையில் உணர்ந்து நுகர்கின்றான். அப்போதுதான் அவனை துருவன் என்று காரணம் தெரிவிக்கின்றான். ஆக பல பிரபஞ்சங்களிலிருந்து இயக்கும் நட்சத்திரங்கள் கவர்ந்தாலும் அதை நாம் இந்த பிரபஞ்சத்திற்குள் நமது பூமி துருவ பகுதியை தனக்குள் கவர்ந்து நமக்கெல்லாம் உணவாகும் ஜீவன் ஊட்டும் சக்தியாகவும் எவ்வாறு உருவாக்குகிறது என்ற நிலையும் உணர்ந்தவன் அகசியன். அப்படி உணர்ந்த அந்த அகசியன்தான் தனது வாழ்க்கையில் நஞ்சினை வென்றிடும் உணர்வுகள் தரு தாயின் கருவிலே உழைந்த இந்த உணர்வு கொண்டு அவன் அதன் வல்லமை கொண்டு இந்த துருவத்தில் நுகர்ந்து துருவத்தில் கவர்ந்து வரும் நஞ்சினை இவன் நுகர்ந்த பின் இவனுக்குள் அந்த நஞ்சினை முறித்துவிட்டு நஞ்சினை முறித்திடும் அணுக்களாக இவனுக்குள் விளைகின்றது. இப்படி விளைந்த உணர்வினைத்தான் தான் 16வது வயது வரப்படும் போது தன் மனைவிக்கு தான் கண்ட பேருண்மை அனைத்தும் அது உபதேசிக்கப்பட்டு உணவின் தன்மை தனக்குள் உணர்வு ஒளியாக மாற்றப்பட்டு ஆக தன கணவனால் கண்ட இந்த உணர்வு பதிவானதை நினைவு கொண்டு அந்த மனைவியும் விண் வானை நோக்கி எண்ணி துருவத்தை கவர்ந்துணர்ந்து இவையெல்லாம் அவனுக்குள் இந்த உணவின் தன்மை பதிவானதை தன் மனைவிக்கு போதிக்கும் போது மனைவின் உணர்வுகள் ஓம் என்று அந்த அணுக்கள் உருவாக்கப்பட்டு இரு உணர்வும் ஒன்றாக்கி இந்த உணர்வினை அவர்களின் விண்ணை நோக்கி இருவரும் ஒன்றாக்கி இந்த உணர்வினை நஞ்சினை வென்றிடும் உணர்வை அணுவாக உருவாக்குகின்றார்கள் இரு உணர்வுகளிலும். இப்படி உடல்களை வளர்த்து கொண்ட பின் இரு உயிரும் உணர்வின் தன்மை எதை கூர்மையாக பார்த்து அந்த வலிமையை தனக்குள் வளர்த்து கொண்டனரோ இந்த உடலை விட்டு சென்ற பின் இரு உயிரும் ஒன்றாகி இந்த இரு உணர்வும் ஒன்றாகி இன்றும் ஒளியின் சரீரமாக துருவ நட்சத்திரமாக இயங்கி அதனின்று வெளிப்படும் உணர்வினை எவர் பெற வேண்டும் என்று ஏங்கி பெறுகின்றனரோ அவர்களும் இந்த வாழ்க்கையில் அவர்கள் கணவனும் மனைவியும் வாழ்ந்தது போல இந்த பூமியில் வாழ்ந்து அவருடைய பார்வையில் அவர்களை பின்னணி வந்தவர்களுக்கு எப்படி பாய்ச்சினார்களோ அதே போல நாமும் பெற முடியும், அதன் வழி நாம் பெற முடியும் என்பதனை உருவாக்குவதற்குத்தான் இதை சாதாரண மக்களும் எளிதில் கண்டுணர உருவமாக்கி அருவ சக்திகளை நமக்குள் எப்படி பெருக்க வேண்டும், எதனை உணர்வை நாம் நுகர வேண்டும், அதை நம் உடலாக உருவமாக எப்படி மாற்ற வேண்டும் என்பதை தான் உருவமாக்கி அருவத்தின் உணர்வை உபதேசித்து உணர்வின் தன்மை பதிவாக்கி அதன் உணர்வை நுகர்ந்து அதன் வழிகொண்டு நம் உணர்வின் தன்மை உருவாக்கி உருவுக்குள் ஒளியாக்கி ஒளியின் அறிவாக்கி அறிவின் தன்மை உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக நிலைப்படும் செய்யும் அந்த சக்தியினை உருவாக்கினார்கள் அருஞானிகள். கணவனும் மனைவியும் அந்த இருவரும் தான் பெற்ற சக்தி கணவனுக்கு பெற வேண்டும் என்றும் கணவன் பெற்ற சக்தி தன் மனைவிக்கு பெற வேண்டும் என்றும் இரு உணர்வும் ஒன்றி வாழ்ந்தவர்கள் தான் இன்று துருவ மகரிஷியாகி தனக்குள் இந்த இரு உடலை ஒன்றாக உருவாக்கப்பட்டு உணர்வின் ஒளியின் சரீரமாக இருக்கின்றார். எப்படி ஆண் பெண் என்ற நிலைகளை செடியானாலும் கொடியானாலும் ஒரு மரமானாலும் கல்லானாலும் பாறையானாலும் ஆக நட்சத்திரங்களில் 27 நட்சத்திரங்களில் ஆண் பெண் என்ற நிலைகள் உண்டு. அந்த நட்சத்திர கதை இயக்கங்கள் ஆக ஆண் பெண் உதாரணமாக கார்த்திகை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் என்று இதை போல இந்த உணர்வின் நட்சத்திரங்கள் உணர்வு கொப்ப அதுல அணுக்களின் சேர்க்கை எவ்வளவோ அதற்கு தக்கவாறு அந்த பாறைகள் உருவாவதும், பாறைகள் ஆனப்பின் அது பாறை உருவாகாமல் இருப்பதும், இதை போன்ற தன்மைகள் இன்னைக்கு பாறைகளையும் பார்க்கலாம். சில பாறைகள் சிறிதளவில் வளர்ந்திருக்கும், அதற்கு பின் வளர்ச்சி இல்லாதிருக்கும். ஆக அது நுகர்ந்தறிந்த உணர்வுகள் நட்சத்திர இயக்கங்களில் பெண் பால் என்ற நட்சத்திரத்தின் இயக்க அணுக்களை இதனுடன் அதிகமாக சேர்க்கவில்லை என்றால் அந்த பாறைகள் உருவாகும். இதனின் கலவையாக வெளிவந்த பின் அதன் உணர்வுகள் பாறை அது மற்ற அணுக்களின் தன்மை வளர்க்கப்பட்டு அந்த உணர்வின் தன்மை செடியாக பெறும் போது ஆண் செடி பெண் செடி என்று உருவாக்கப்பட்டு ஆண் செடியும் பெண் செடியும் உணர்வுகள் ரெண்டாக இந்த உணர்வு மோதப்படும் போதுதான் அது வித்தின் தன்மைகள் அதிகரிக்கின்றது. ஆண் செடியில் வித்துகள் உருவாவதில்லை, ஆனால் அது மங்கிவிடும். ஆனால் பெண் செடிக்குள் படும் இந்த உணர்வின் அணுக்கள் பட்ட பின் அது வித்தாக கருவாக்கி அதனுடைய இனத்தை விருத்தி செய்கின்றது. இது உலக நீதிகள். இது இதை போலதான் மனிதனான பின் அரு ஒளியின் உணர்வை கணவனுக்கு மனைவி பெற வேண்டும் என்றும் மனைவி கணவனுக்கு பெற வேண்டும் என்று இருவரும் ஒன்றிய நிறைவு கொண்டு பெற்றவர்கள் தான் துருவ மகரிஷி. இப்ப அவர்கள் பெற்ற இந்த உணர்வின் துணை கொண்டு வாழ்ந்தவர்கள் இரு உயிரும் ஒன்றாகி இரு உணர்வும் ஒன்றாகி ஒளியின் தன்மையாக தனக்கு கருவின் அணுக்களை உருவாக்கி கொண்டு நட்சத்திரமாக இருக்கின்றார்கள், துருவ நட்சத்திரமாக. அதன் வழிகொண்டு சென்றவர்கள் தான் இந்த சப்தரிஷி மண்டலங்களாக பின்பற்றி வருகின்றார்கள். ஆனால் இப்போது அந்த வளர்ச்சி குன்றிவிட்டது. ஆக இதனின் தத்துவத்தை காட்டியிருந்தாலும் மதத்தின் அடிப்படையில் மக்கள் தனது வாழ்க்கைக்காக பெறுவதற்காக அந்த அரசருக்கு இன்று அகஸ்தியன் கருவிலே வளரப்படும் போது விஷத்தை வென்றான். ஆக விஷத்தை வென்ற உணர்வு தனக்குள் இருந்தது, விஷம் முறிவாக்கிய நிலை. ஆனால் அரசனான பின் ஆனால் கர்ப்பமுற்ற தாய்க்கு அதன் உணவின் அதாவது பலவிதமான விஷங்களை முடியில் ஓரளவுக்கு தொட்டப்பட்டு அதிலே லேசா தொற்று மற்ற ஆகாரத்துடன் கலந்து அந்த தாயை உணவாக உட்கொள்ளும்படி செய்தார். அந்த உணவு கலந்து இந்த விஷத்தின் தன்மை கருவிலே விளையும் சிசுக்கு அந்த உணர்வின் விஷத்தன்மைகள் கூடுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய உணர்வுகளை தன் சாம்ராஜ்யத்தை எவ்வாறு என்றும், சட்டங்கள் இயற்றுவது எப்படி என்றும், எதிரியின் தன்மை எவ்வாறு என்றும், எதிரை வீழ்த்துவது எவ்வாறு என்றும் இது ஒவ்வொன்றும் அடுக்கடுக்காக அந்த தாயின் முன் இந்த உபதேசிப்பார். இந்த உபதேசிக்கும் உணர்வுகள் அந்த கருவிலே வளரும் சிசுக்கு அது ஒவ்வொன்றும் உணர்வாக்கப்பட்டு இந்த விஷயத்தின் தன்மை வலுவாக்கப்பட்டு எதனையுமே திடகாத்தனமாக அது உணர்வின் தன்மை வருகின்றது. இதே சமயம் இன்று ஆடு மாடுகளுக்கு இந்த விஷத்தின் தன்மை தனக்கு வரும்போது இப்ப சாதாரணமாக ஒரு ஒத்த வண்டி மாடு அதற்குள் எவ்வளவு பாரத்தை வைத்தாலும் அது இழுக்கின்றது. அதற்குள் இருக்கக்கூடிய விஷயத்தின் வலு கொண்டு. ஆகவே இவனுக்கு வலுவான நிலைகள் பெற வேண்டும் என்று உயர்ந்த உணர்வின் குணங்களையும் தன் நாட்டின் பண்புகளையும் இந்த உணர்வின் இணைக்கப்பட்டு இந்த உணர்வினை குழந்தைகளுக்கு அந்த கருவில இருக்கக்கூடிய தாயுடன் போதிக்கும் போது இந்த உணர்வுகள் இதனுடன் கலந்து இதனுடைய உணர்வுகள் விளைகின்றது. இவ்வாறு விளைந்த அந்த அணுக்கள் தான் அவன் அதன் நிலையில் பிறந்த பின் இப்ப சாதாரணமாக அந்த போர் செய்யும் போது அந்த நாடு நாட்டினுடைய தன்மையும் நாட்டை காக்கும் நிலைகளே வருகின்றது. ஆகவே அவன் வளர்ச்சி அடையப்படும் போதும் போர் முறைகளையும் வலிமையும் காட்டி இதை உபதேசித்து அந்த உணர்வின் தன்மையை அவன் எளிதில் கொண்டு வரும் நிலை வருகின்றது. இப்படி அரசர்கள் வரும்போதுதான் அந்த ஆண்ட அரசர்கள் அவன் கையிலே மிக கனமான ஆயுதங்களை வைத்திருப்பான். நாம் 4 பேர் சேர்ந்துதான் அதை தூக்கி அதை போரிட முடியும். அத்தகைய கடினமான வலிமையான நிலைகளையும் இந்த விஷயத்தின் ஆற்றல் அவனுக்குள் வரப்படும் போது அது பெருக்குகின்றான். இந்திய நாள்களிலும் செய்கின்றோம். விஷம் கொண்ட உணர்வின் தன்மையை இந்த பயில்வான்கள் அவர்கள் சூட்சமாக சில சில பொருள்களில் இந்த விஷத்தின் தன்மை ஊட்டப்பட்டு அந்த விஷத்தின் ஆற்றலை தனக்குள் உணவாக எடுக்கப்பட்டு அதை ஜீரணிக்க தன் வலுவான பயிற்சி முறைகளை செய்வதும், ஆக விஷம் கொண்ட மற்ற உயிரினங்களின் ஆக மாமிசங்களை மற்ற மிருகங்களையும் இந்த உணர்வை உணவாக உட்கொள்ளப்படும் போது அந்த அசுர உணர்வுகள் இவர்களுக்குள் விளைகின்றது. ஆக அந்த மிருகத்தை போன்ற அவர்களுடைய வாழ்க்கையும் அடைகின்றது. அவர்கள் மடிந்த பின் இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த மிருகத்தின் ஈர்ப்புக்குள் சென்று மாடோ ஆடோ இதை போன்ற உணர்வுகள் உடல் பெறும் தன்மைதான் பெறுகின்றார்கள். இப்படி இந்த உலகில் அரசர்கள் வந்த பின் இந்த அசுர உணர்கொண்டு தன்னை காப்பதும் அதற்கென்று மதம் என்ற இயற்றப்பட்டு சட்டங்களை இயற்றி மதத்தின் கீழ் ஆட்சி புரிவதும், ஆக தன் நாட்டை காக்க மதங்கள் உருவாக்கி இது நமது கடவுள் என்ற நிலைகளை ஒவ்வொரு மனிதனின் உடலில் உருவாக்கப்படும் போது ஆக கடவுள் கட்டளை என்று அரசனுக்கு கீழ் நாம் அடிபணிந்து செயல்பட்டு பல போர்மறைகள் மடிந்த மக்களின் உணர்வுகளும் ஆக ஆவேச உணர்கொண்டு மடிந்த நிலைகளும் இன்றும் இந்த ஆவியின் தன்மை கொண்டும் அவர்கள் செய்த அசுர உணர்வுகளும் இன்றும் மக்கள் மத்தியில் பதிவாக்கப்பட்டு இந்த அசுர சக்திகளே நமக்குள் வளர்க்கப்பட்டு அசுர செயலாகவே நாம் வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டு வருகின்றோம். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீள இந்த விஞ்ஞான அறிவால் இன்று உருவாக்கப்பட்டு உலக மக்கள் அனைவரும் விஞ்ஞானத்தால் மடிந்திடும் நிலைகளே இன்று காற்று மண்டலமும் விஷத்தன்மையாக பரவி விஷத்தின் தன்மை கொண்டு அழியும் நிலையில் தருவாயில் உள்ளோம். ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் என்றும் பிறவில்லா நிலைகள் அடைய வேண்டும் என்றால் நாம் அந்த அருஞானிகள் கண்டுணர்ந்த உணர்வும் வழிப்படி காலை துருவ தியானங்களை நாம் மேற்கொள்ளுதல் வேண்டும்.